வாழ்க வளமுடன். Angel number, angel blessings numbers பார்த்தீங்க அப்படின்னா பிரபஞ்சம் நம்மளோட தொடர்பு எடுத்துக்கக்கூடிய ஒரு வே. அந்த வழிகள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் இந்த நம்பர்ஸ் வந்து தென்படாது. நம்மளுடைய ஆன்மீக பயணம், நம்மளுடைய வெற்றி பயணம், நம்மளுடைய எண்ணங்கள் இவற்றை எல்லாம் சேர்ந்தது தான் நம்ம ஈர்க்கக்கூடிய law of attraction, secret of success. அந்த மாதிரி நம்மளுடைய யோசனைகள், ஸ்பிரிச்சுவாலிட்டி, டிவைன் இது எல்லாத்தையும் சம்மந்தப்படுத்தி ஒரு பாசிட்டிவ் நம்மளுடைய உடல், மனம், ஆன்மா இது மூன்றும் ஒருமுகப்படுத்தி செயல்படுத்தும் பொழுது நம்மளுக்கு இதெல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். இத்தனை நாள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, திடீர்னு இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும் பொழுது, ஓ நம்மக்கிட்ட பிரபஞ்சம் பேசியிருக்கு, நம்மளை வந்து பிளஸ் பண்ணியிருக்கு, நமக்கு இந்த ஆற்றல்லாம் இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய தேடுதல் இன்னும் தீவிரமாகும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியம், உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்களுடைய பொருளாதார மேம்பாடு, உங்களுடைய லட்சியம், உங்களுடைய வேலை, இது எல்லாமே உங்களுடைய அருகில் கிடைக்கும். இதுதான் வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் எப்பவுமே நீங்கள் 1111, அதாவது 1111 இந்த ஏஞ்சல் நம்பரை அடிக்கடி பார்க்குறீங்க. டைம் மூலியமாவோ ஏதாவது வண்டியில் ஏதாவது நோட்ஸில் எழுதும் பொழுது இந்த மாதிரிலாம் இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா உங்களுக்கான நியூ பிகினிங்ஸ், புதுசாக ப்ரமோஷன் கிடைக்கலாம், புதுசாக வேலை கிடைக்கலாம். அதே மாதிரி ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி பவர்ஸ் கிடைக்கலாம், நல்ல ஒரு மெடிடேஷன் கெயின் கிடைக்கலாம், வாழ்க்கையில் நிறைய பொருளாதார மேம்பாடு கிடைக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் இந்த எண்கள் மூலியமாக உங்களோட தொடர்பு கொண்டு உங்களுடைய ஃப்யூச்சர் சூப்பராக இருக்குது அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பிரபஞ்ச சக்தி தான் இந்த நம்பர். கண்டிப்பாக இது போல் நிறைய உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய கமெண்ட்ல நீங்கள் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்த பிறகு நிறைய உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷமான வெற்றிகரமான ஒரு ஆற்றல் வந்து கிடைக்கும். பிரபஞ்சத்துடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவரின் மீதும் பரவட்டும்.